அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். RAC versus waiting list, ஆர்ஏசிக்கும் waiting லிஸ்ட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு காரணமே ஒரு சின்ன கமெண்ட் தான். அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு நம்ம ஆர்ஏசி விஎஸ் வெயிட்டிங் லிஸ்ட்னால் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் ஆர்ஏசின்னா என்ன அப்படி சொல்லிட்டு முழுமையாக உங்களுக்கு இன்னும் தெரியலை அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆர்ஏசினா என்ன அப்படிங்கிறது ஒரு முழுமையாக ஒரு கிடைக்கும். ஓகேவா? பதில் கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோவில் ஆர்ஏசி விஎஸ் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட் அந்த கமெண்டே பார்த்துருவோம். ஓகேவா? நம்ம TRAIN TICKET வந்து புக் பண்ணி போகக்கூடிய சமயத்தில் ஆர்ஏசி வந்து நமக்கு வந்து கிடைக்குது, வெயிட்டிங் லிஸ்ட் கிடைக்குது. இதில் வந்து எல்லாமே நிறைய டவுட்ஸ்கள் இருக்குது. இப்போ அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு நம்ம அந்த டவுட்ஸை பார்ப்போம். அதாவது மோனிஷா அப்படிங்கிறவங்க நல்லா பார்த்துடுங்க. மோனிஷாங்கிறவங்க வர ஜனவரி 1 மதுரை டு அகமதாபாத் ஆர்ஏசி 18ன்னு இருக்குது. ஆர்ஏசி 18ன்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டாங்களாம். ஓகே, புக் பண்ணியிருக்கேன், நல்லது தான். எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, இது வந்து ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் யாராவது கேன்சல் பண்ணுனா இந்த ஆர்ஏசி வந்து 18 கன்ஃபார்ம் ஆகுமா, இல்லை பிக்யூடபிள்யூஎல் கேன்சல் பண்ணுனா ஆர்ஏசி 18 கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒன்று புரிஞ்சிருக்கணும். ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்னால் என்ன, பிக்யூடபிள்யூஎல் வெயிட்டிங் லிஸ்ட்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து புரிஞ்சிருக்கணும். இந்த general waiting list, PQWL waiting list, RL waiting list, இந்த மாதிரி முழு வெயிட்டிங் லிஸ்ட்டில் பற்றின தகவல் தெரியணுனாலும் அந்த வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஏன்னா அதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தால் ஒரு வீடியோவே அரை மணி நேரம் கிட்ட போகும். அதனால் வந்து அந்த வீடியோ ஆல்ரெடி மேக் பண்ணியாச்சு. அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, நீங்கள் வந்து பார்த்துருங்க. இப்போ வந்து ஆர்ஏசி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இப்போ ஆர்ஏசினா ரிசர்வேஷன் அகைன்ஸ்ட் கேன்சலேஷன். அதாவது நம்ம வந்து யாராவது கேன்சல் பண்ணுனாங்க அப்படின்னா இந்த ஆர்ஏசிலேருந்து கன்ஃபார்ம் பண்ணி விடுவாங்க. அப்போ வந்து இதுவும் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி தான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் புக் பண்ணுறோம், அதுக்கு அடுத்ததாக ஆர்ஏசியாக மாறுது, அதுக்கு அடுத்ததாக கன்ஃபார்மாக மாறுது. ஓகேவா? இந்த இப்படி வந்து 3 சான்சஸ் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு ஆர்ஏசி. ஓகே, அடுத்தடுத்த ஸ்டெப்பு கன்ஃபார்ம். ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கும் ஆர்ஏசிக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஆர்ஏசி நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக யாராவது கன்ஃபார்மான டிக்கெட்டை, நல்லா புரிஞ்சுக்கணும், யாராவது கன்ஃபார்மான டிக்கெட்டை கேன்சல் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆர்ஏசியிலேருந்து கன்ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட்டை கேன்சல் பண்ணுனா இந்த ஆர்ஏசி புக் பண்ணுறவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆர்ஏசி டிக்கெட்டை கேன்சல் பண்ணுனா இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து ஆர்ஏசியாக மாறும். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஈஸியான புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு ஆர்ஏசி கன்ஃபார்ம் இப்படின்னு இருக்குது. இப்போ நீங்கள் ஆர்ஏசியில் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா கன்ஃபார்மான டிக்கெட்டை யாராவது பெர்த்து கன்ஃபார்மான டிக்கெட்டை கேன்சல் பண்ணும்போது இந்த ஆர்ஏசி டிக்கெட் புக் பண்ணியிருக்கவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அதுவே ஆர்ஏசி டிக்கெட்டை கேன்சல் பண்ணும்போது இந்த வெயிட்டிங் லிஸ்ட் புக் பண்ணியிருக்காங்களா அவங்களுக்கு வந்து ஆர்ஏசியாக மாறும். அப்படி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போகும். அப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு அடுத்தபடியாக ஆர்ஏசி, ஆர்ஏசிக்கு அடுத்தபடியாக கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் நிறையா டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஆர்ஏசினா என்ன, அது எப்படி சீட்டு தருவாங்க, எந்த மாதிரிலாம் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் பார்த்தீங்களா. அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் PQWL waiting list, general waiting list, RLWL waiting list, இந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் சம்மந்தமான நிறைய டவுட்ஸ்கள் இருக்கும் பார்த்தீங்களா. அதையும் டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவது ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகேவா? ஏன்னா இந்த வீடியோவில் நான் போட்டேன்னு வச்சுங்களேன் எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இரிட்டேட்டாக இருக்கும். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மோனிஷா அவர்களே நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கும் இது புரிஞ்சிருக்கும். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். Thank you.